ஓ மச்சான், வீட்டுக்குள்ள இருந்த காசு மச்சான் எவன் எடுத்துட்டு போனான்னு ஒன்றும் தெரியாடா. தொழிலுக்கு வச்சிருந்த காசுடா. அதான்டா நான் போய் பாப்போம்னு வாரேன்டா. என்ன பிரச்சனை விளங்கு இல்லையடா.
பங்கு பதறி வாரான். என்ன ஏரியா பங்கு?
வை மச்சான், வை மச்சான், நான் இந்த வந்து பார்க்கண்டா. ஓ என்னடா
எங்க போற? எங்கடா பங்கு போற இவ்வளவு அவசரமா?
வீட்டுக்குள்ள இருந்த காசா 5 லட்ச ரூபா காசை எவன் அறியாடா ராவோட ரா வந்து எடுத்துட்டு போய்த்தான்டா. என்ன செய்யறேன்டே உண்டு முழங்குதுல தலை குழப்பத்தில் வாரேன். வேலைக்கு வச்சிருந்த காசு அதான் போலீஸுக்கு போக மட்டும் வாரேன்டா.
போலீஸுக்கா? போலீஸுக்கு என்னத்துக்குடா போடி? என்ன தலை சோம் இல்லாதாளா போலீஸுக்கு போறதுக்கு?
உன்னோட விளையாடி திங்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை மச்சான். வீட்டில் இருந்த காசை காணல, பொலிசிக்கு போகாம வேற எங்கடா போற? ஆ
இங்கே அதுக்கெல்லாம் போலீஸுக்கு போறல. இங்க வாங்க பங்கு கிட்ட.
பொலிசிக்கு போகாம எங்கடா போற?
அது நான் அதை விட விசேஷமான இடத்த கூட்டிட்டு போறேன் உங்களை.
அதோட விசேஷமான இடம் வேண்டாம், என்ன காட்டுக்கு அந்த ஒரு கொண்டு போறாய்.
அதை விட பெருசு அது.
அதோட பெருசு என்னடா இருக்கு?
உனக்கு 5 லட்சம் ரூபா தானே காணாமத்திரிக்கு. 5 நிமிஷத்துல நான் கண்டுபிடிச்சி தரேன்பா.
பங்கு நான் போலீஸுக்கு அவசரமா போயிட்டு இருக்கேன். வீட்டுக்கு அந்த காய்ச்ச காலில் பொண்டாட்டி தும்பு கடலாம் அடிக்காள். என்ன விடு நான் போறேன்.
பங்கு பொலிசி போவானாண்டவனை தடுத்து நான் கூட்டிட்டு போறேன். அதை விட விசேஷமான இடம். 5 நிமிஷத்துல 5 லட்சம் பா
இப்போ 5 லட்சம் நாம போற போக்குல கிடைக்கலேண்டா மவனே.
கிடைக்கிண்டா பங்கு. நம்பிக்கை வச்சு வா, நீ எல்லாம் சரியா வரும் வா. பங்கு
எங்கடா இந்த காட்டு வழியை கூட்டிட்டு வர? என்ன என்ன
பங்கு யாரிலையும் சந்தேகப்படுறீங்களா பங்கு?
பாத்தியா என்ன பாக்காய் நீ?
வாங்க பங்கு,
இந்த காசு மட்டும் கிடைக்கல.
கிடைக்கும் 5 நிமிஷத்துல 5 லட்சம்.
என்னடா இவ்வளவு மோட்டர் சைக்கிள் கிடக்கு?
அதை சொன்னாலும் சண்டைக்கு வருவோம். உங்களுக்கு தெரியுமா பங்கு இங்க இருக்கிற லைனு? வாங்க ஆக்களிக்கு உங்களுக்கு உங்களோட காண வந்த சாமான் நான் எடுத்தாரேன் பங்கு.
என்ன ஒரு சீரழிவுடா.
வாங்க.
அது சரி, யாரா அவரு?
அவரா?
ஓ
அவரு தாண்டா பங்கு, நம்மளோட அத்தர் பாவா.
அத்துரு பா பத்துருக்குமா பாவாரிக்கு?
பாவா பாவா. ஓ பாவண்ட
இன்னொரு சீரழி விடாது.
அத்துற மகிமையே மகிமை. அந்த மாதிரி
இவர் தானடா பாவா? பாவா
இவர் இல்லடா பாவா, இவர் பாவாட கோலையா?
பாவாட கோலியாவே இப்படி இருந்தாருண்டா பாவா எப்படி அரிப்பாரு?
மகிமையே மகிமை. மணக்குது பாத்தியா வர.
என்ன வந்த
வீட்டுக்குள்ள இருந்த காய்ச்ச காலில் பாவா சந்திக்கணும் பாவா.
பாவை சந்திக்கலாம். 500 ரூபா டோக்கன் தாங்க.
என்னடா 500 ரூபா கேட்காரு?
டேய் இந்த டைம்ல 500 ரூபா பாக்குறியா 5 லட்சத்தை பாக்குறியா? எது பெருசு? 500 ரூபா குடுறா.
ஆ
ஓ குடு, 5 லட்சத்தை 5 லட்சத்துல எடுப்போம்.
உள்ளுக்கு போங்க, சந்திங்க, வெற்றியோட வாங்க.
டெஃபினெட்லி.
தாளக்கடி கிரி கிரி சைதாப்பேட வரகரி அத்துற வச்சுதான் அத்துற மகிமையோ மகிமை. எங்கடா இந்த மாந்தோப்புக்குள்ள அள்ளிட்டு வாராய்?
இருக்காரு.
ஓடாதடா பாவாடா.
வாவாதான்டா. என்னடா இது?
பாவாடா.
காசு கிடைச்சிருமோ?
கிடைக்கும் கிடைக்கும்.
வாங்க ரெண்டு பேரும், நீங்க வந்த விஷயம் எனக்கு தெரியும். இங்க வாங்க. தாளக்கடி கிரிக்கி சைதாப்பேட்டை வடகரி. கையகுணா கையகுணா ரெண்டு.
சைடா போயிட்டா வடக்கறியா? என்னையா
அது அவனோட மந்திர பாஷை.
நீங்க ரெண்டு பேரும் வந்த விஷயத்தை இந்த அத்தூர் காட்டிட்டு எனக்கு உங்களோட பேரை சொல்லுங்க. கொஞ்சம் கையை தாங்க. இந்த அத்தூர மகிமே மகிமே.
என்னடா ஒரு சாய் வாசம்.
டேய் பங்கு பெரிய ஆக்கள்டா, அது இமயமலையில எடுக்கிறதுடா பங்கு. இதுல சும்மா இருக்கா வாய வச்சுட்டு காசு வேணுமில்ல 5 லட்சம்.
உங்களோட பேரு டீட்டெயில் அவ்வளோத்தையும் சொல்லுங்க. டக்குன்னு டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
பங்கு செல்லுங்க, பங்கு செல்லுங்க.
பேரு சுலைமான், அட்ரஸி வாழைத்தோப்பு ஏரியா. வீட்டுக்குள்ளே வச்சிருந்த காசு 5 லட்ச ரூபாயை காணல. அது யார் எடுத்து என்னன்னு தெரியாது. நான் யாரில் சந்தேகப்படலை. அது அவங்ககிட்ட கேட்ப பண்ணி நான் என்ன கூட்டிகிட்டு வந்தான்.
தாளக்கடி கிரி கிரி சைதாப்பேட்டை வடகரி. கொஞ்சம் நீங்க உங்களோட இதை பார்ப்போம். அத்துரை வச்சு தான் பார்க்கணும்.
டேய் என்னடா தேடுறாரு?
கண்டுபிடிச்சிட்டாரா பங்கு?
ஆ, காய்ச்ச கண்டுபிடிச்சிட்டு என்ன கவட்டைக்கு தேடுறாரு?
காசை கண்டுபிடிச்சிட்டாரு.
தேடுறாரு, காய்ச்ச கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்ற.
இருக்கிற இடத்தை அவரு ஞானம் உள்ளால கண்டுபிடிச்சிட்டாரு. எங்க விட இடத்தை கண்டுபிடிச்சிட்டாரா பங்கு?
பங்கு என்னதான் தேடுறாரா பங்கு?
சும்மாரா பைத்தியாரா பங்கு, காசை தந்தாடிட்டு இருக்காரு.
பாவா என்ன பாவா தேடுறீங்க?
தாளக்கடி கிரி கிரி சைதாப்பேட்டை வடகரி. அது ஒன்றுமில்லை தம்பி, நேத்து எழுதி போட்டு வச்ச பேனையை காணலடா. தம்பி தம்பி ஏன் அடிக்கிறீங்க அவரு?
அது ஒன்றுமில்லை, நீங்க பேனையை தேடுங்க, நான் இவர கணக்க முடிக்கணும்.
பே சைதாப்பேட்டை வடகரி அடிக்காங்க தம்பி. விஷயத்தை சொல்லுங்க தம்பி, என்ன அடிக்கிறீங்க?
பாவா
தம்பி பாபா மேல கைய வச்சிருக்கிறீங்க.
ஏண்டா காணமத்த 10 ரூபா பேனையே உன்னால கண்டுபிடிக்கல, ஏண்டா 5 லட்ச ரூபா காசை நீ கண்டுபிடிச்சிருவாய். அவனை நான் ஏன் அடிக்கிறேன்னு உனக்கு விளங்குது இல்லை. இதுல தப்பு தப்பு சைடா பேட்டை சைடா பேட்டை சைடா பேட்டை வடகரி சைடா பேட்டை வடகரி. பொய் எத்தனை பேர் பொய் முடி வேற.
தம்பி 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 சைதாப்பேட்டை வடக்கு
இதுக்குள்ள எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க? மறுதர சைடா பேட்டை சைடா பேட்டை சொல்லுவியா? எங்கடா என்னோட வந்தவன் அவன் அன்றைக்கு முடிக்க
ஒரு
மாமா மாமா ஓடுங்க மாமா, அடிச்சு வாரா மாமா, ஓடுங்க மாமா.
போலடா. டேய் முதல்ல என்னட்ட வாங்கின டோக்கன் காசு எடுங்க, மரியாதை எடுங்க.
தம்பி தந்தா தந்தது மரம் எல்லாம் காய்ச்சதான் சரியில்லை உங்களுக்கு. அதெல்லாம் எடுக்க அது முடி.
பாவா எங்க பாவா
எங்க பாபா?
யாரா?
பாத்தியா பங்கு, அந்த பாபாட மகிமை தெரியாம அடிச்சு போட்டிய பங்கு, அவசரப்பட்டு கை வச்சிட்டியே.
இடி வாடா.
எங்க பாபா? எங்க பாபா? தண்டுடா பாக்க.
வாடா நீ, வாடா அப்படி
எங்க பாபா? நீ யாரா?
வாடா.
டேய் டேய் டேய், ஏன்டா அடிக்க?
எங்க போற அப்படி அவசரமா?
இந்த பொண்டாட்டிய காலையில பாபாட்ட
தேடிப்பாரு தேடிப்பாரு தேடிப்பாரு. அடிக்க மாட்டேன்பா, அடிக்க மாட்டியா?
பங்கு எல்லாருக்கும் அடிக்காங்க பங்கு.
சும்மா வாங்க. அடே இவனே ஒரு பித்தலாட்ட பாவாடா.
அப்ப நான் கொடுத்த காசு
நான் கொடுத்த காசும் போய்த்துடா. காசுக்கு பதிலா அந்த அடிக்கிற ஏடிஎம் மிஷினை தூக்குங்கடா,
தூங்குடா.
கொண்டுட்டு வாங்கடா. காசை தந்து ஓடி வேற கூட்டி போட்டு.
டோக்கன் கொடுக்குறோம், எங்கடா கொண்டு போறீங்க? நான் சோத்துக்கு என்ன செய்கிறேன்? இந்த ஆட்டா எவ்வளவு நாள்டா வந்து, எவ்வளவு நாள் வந்து ஆட்டாடா? இதுனக்கே தொட்டு தொட்டு ஒட்டிட்டே இருந்தீங்கடா. என்னடா இது வேலை வேலை முடியுமாடா இந்த ஆட்டாட?
என்ன போச்சா உங்களோட அவசரத்துக்கு செய்யலாம் போச்சா, வடியா பார்த்து தானே போச்சா செய்யணும்.
இந்த கதை மட்டும் கலப்பீங்க, மாசம் மாசம் ஆயினா சம்பளத்தை மட்டும் கட்டுருவீங்க. எங்கடா அவன் உங்க வேலையை செய்யணும், இன்னைக்கு இந்த ஆட்டை கொடுக்கணும். அவரை காணல, இன்னைக்கு அவரை விரசி தான் விடுவேன்.
சரி சரி.
வரட்டும் அவரு.
வேலைக்கு எல்லாரும் வந்துட்டானுங்க வேலைக்கு, நாம தான் லேட்டு போல இருக்கி. ஒஷு நிற்கிறாப்பா, ஒஷு நிற்காரு, கோவத்தில் நிற்காரு போல இருக்கிறாப்பா. உஷா
வேலைக்கு வர டைம் ஆடா இது? டைம் எத்தனடா இப்ப? உன் வாப்பாடா கடையாடா இது? நீ நினைச்ச டைமுக்கு வாரத்துக்கு உனக்கு சம்பளம் தான். மாசம் மாசம் ஆயினா சம்பளத்துக்கு மட்டும் வந்து நிக்கிறீங்க. டான்னு
இல்லை போஸ், நான் வார வழியில் சின்ன ஒரு இது உண்டு.
வாய வேலைக்கு வாரது லேட்டாகி வார மர கதை சொல்ற வந்துட்டு போடா போய் பின்னுக்கு சாமான் கடைக்கு போய் கழுவி போ. நீ ஏன் நேரத்தோட வா வேலைக்கு, போ போ.
சரி போஸ், நான் இனி பாதி நேரத்தில் வாரேன் போஸ்.
இனி லேட்டாகி வந்தீங்கன்னா விரைச்சுடுவோம் உன்னை.
சரி,
மாசம் சம்பளமும் தர மாட்டேன் உனக்கு. போய் வேலை செய் போ.
என்ன மனுஷன்டா இருந்தாலும் என்னன்னு கேட்காம அவனுக்கு ஏசிடா ஓட்டு.
2 நாளாக நான் இதில் ட்ரை பண்ணுறேன்.
மச்சான் மச்சான் டேய், ஏன்டா லேட்டாக வந்த நீ வேலைக்கு?
என்ன
லேட்டாக வந்து லேட்டாக நான் டெய்லி ஏசி வந்து என்ன விளக்கம், ஏன் லேட்டாக வாரா நீ டெய்லி?
இல்லைடா, வந்துட்டு இருக்கக்குள்ளே வாகனம் ஒன்றில் ஒரு பெருசான ஒரு ஆள்.
1 hour later.
நோவுதே, தலையெல்லாம் சுத்துதே. ஐயோ,
மாமா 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 மாமா, என்ன மாமா என்னாச்சு?
நெஞ்சு கடைக்கிற மாதிரி இருக்கு மருமா, சுகம் இல்லைம்மா.
ஏன் சைக்கிள் சோமுல்லா டைம்லேயே நீங்கள் சைக்கிள் ஓடி வாரீங்க? நீங்கள் இறங்க, பைக்கை வச்சு போட்டு இறங்க. என்னோட பைக்கில் வாங்க, நான் உங்களை ஒரு ஹாஸ்பிட்டலில் விட்றேன், சரியா? வாங்க.
2 moments later.
சரி மச்சான், நீ அந்த அக்ஷயம் பட்டு ஒரு ஆளை விட்டு சொன்ன நீ பொசாட்ட சொல்கிறான், ஏன்டா சும்மா சொல்லாம ஏசி வந்து சொல்லிக்கல மேடம் ஒரு வார்த்தை.
எங்கடா செல்றது விட்டா தான்.
கொஞ்சம் அங்காலஞ்சால போனா ஒன்றும் வேலையும் செய்றீங்களேடா. என்னடா செய்யுங்கடா வேலையை. அது இன்னைக்கு
டேய் மச்சான் ரஷ்மேன், டேய் மச்சான் ரஷ்மேன்,
மச்சான் மாவன் இவனால மேய்க்கிற பெரிய வாண்டா.
அதை விட்றா, அதெல்லாம் இருக்கட்டும்டா மச்சான். உங்க வாப்பா ரோட்டில் பைக்கில் வரக்குள்ள நெஞ்சடப்பு வந்து வாப்பா ஹாஸ்பிட்டல்லடா.
ஏடா பாப்பா ஹாஸ்பிட்டல் இல்லையா? நல்லா தானடா போனாரு.
யாருன்னு தெரியாடா மச்சான், ஒரு பொடியன் தான்டா கொண்டு வந்து பாப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா. அந்த வாரம்டா பொடியந்தா, அந்த பொடியன் தான்டா வாப்பா கொண்டு வச்சவன்.
யாருடா சொல்றா? யார் இந்த பொடியனையா?
அதான்டா அந்த வெள்ளை டிஷர்ட் போட்டிருக்கிற பொடியன்டா.
இங்க வா தம்பி,
இரா இரா என்ன ஏரியா கூப்பிடுறாரு, பார்த்துட்டு வரணும். சரி வாரம் போஸ். என்ன போஸ்? என்ன போஸ்?
வா தம்பி. என்ன உனக்கு அவ்வளோ நான் ஏசினேன் தானே, ஒரு வார்த்தை ஏன் செல்லலை நீ நட்டு?
என்னத்த போஸ்? இல்லை என்ன
ஆ வயசான ஆளை நீ ஹாஸ்பிட்டல் ஒன்று சேர்த்தியா நீ?
ஓம் போஸ், வார வழியில்
அவர் எங்கள் வாப்பாடா, நீ இல்லாட்டி உசிறு போயிருக்கீங்க அந்த வாப்பாக்கு. நீ பெரிய உதவி செஞ்சிருக்கடா தம்பி. நடந்தேன்னு வாயை திறந்து செல்லிக்கலாமடா தம்பி நேட்டு. நான் அவ்வளோ ஏசி ஏசிருக்க மாட்டேன் உனக்கு.
எங்கே போஸ்? அதைத்தான் நான் முயற்சி பண்ணேன், உங்கள்கிட்ட செல்றதுக்கு தான் நான் முயற்சி பண்ணேன். ஆனால் நான் எந்த கதையை தான் நீங்கள் கேட்க இல்லையே போஸ். இங்கே இப்போ இல்லை, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழோட வார்த்தைக்கு மதிப்பில்லை, ஏழைக்கும் மதிப்பில்லை. ஏழோட கதை வந்துட்டு எந்த சபையிலையும் எடுபடுறதும் இல்லை போஸ். நான் அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் நீங்கள் நான் சின்ன கதையை காது கொடுத்தே கேட்கல போஸ். என்னத்தை சொல்கிறேன்? சரி போஸ், நீங்கள் இருங்க, நான் வேறு வேலை செய்ய.
அறியாம நான் நடந்துக்கிட்டு.